கேப்டனுடைய நல்லா விஜய் சிறி கம்பைன்ஸ் தயாரிக்கும் படை வீரன் படை தளபதி எல்லாம் சொல்லலாம் போங்க வருகை தந்துள்ள சண்முக பாண்டியனுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே போல கேப்டனுடைய நண்பர்கள் பத்திரிகை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு கேப்டன் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றிக்கு வழக்கு பிரிச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சண்முக பாண்டிக்கு ஒரு ப்ளஸ் இருக்கு அது முதல் நடித்த படம் சகாப்தம் அது வந்து மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா இந்த படம் வந்து எஸ் ஏ மூணாவது படம் வந்து யுவன் சங்கர் ராஜா மூணு சிறிய சிறிய நடத்திலேயே வந்து இளையராஜா குடும்பத்தில் மூணு இசையமைப்பாளர்கள் நடித்த ஒரே ஹீரோ சண்முக பாண்டியன் மட்டும்தான் வேறு யாருமே கிடையாது சார் நான் உங்க பெரிய ரசிகர் சார் ஆன நான் உங்க படம் வந்தேன் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு குரூப் வாட்ஸ்அப் குரூப் என்ன தெரியுமா வருத்த பட வாலிப சங்கம் இன்னும் இருக்குது அன்னைக்கு உங்களுக்கு காட்டியிருப்பதானது சார் நீங்கள் வந்து என்ன ஹீரோ வாங்குன்னு ஆசைப்பட்டீங்க நான் எங்கள் மாமா என்னை ப்ரொடியூசர் ஆகிட்டாரு நான் ப்ரொடியூசர் ஆகி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட்டு வல்லரசு படம் முடிஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் கம்ப்ளீட்டு அதே போல நம்முடைய நண்பர் முருகதாஸ் பற்றி நான் சொல்லி ஆகணும் ரெண்டாயிரத்தி ஒன்றுல அவர் வந்து கதை சொல்கிற எங்கள் வீட்டுக்கு வராரு அப்போ நான் கேப்டனு ரெண்டு பேரும் கதை கேட்குறோம் கேப்டன் உடனே அப்படியே பேசினே இருக்கும் அப்போ வந்து என்கிட்ட சொல்கிறார் அவர் சார் எங்கள் வந்து எனக்கு அடுத்த மாதம் இன்னொரு ஆறு மாதத்தில் எனக்கு கல்யாணம் நடக்குது இந்த படம் உடனே தலைவரை வந்து நீங்கள் என் கல்யாணத்தை வரணும் அப்படின்னு நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு படம் நீ முடி படத்தை ஹிட்டு கூடு நீ படம் ஹிட்டு கூடு நான் கண்டிப்பாக கேப்டன் வந்து கல்யாணத்துக்கு கூட்டினார் அப்படின்னு அப்புறம் படம் எல்லாம் முடிஞ்சது ப்ரிய தேட்டரில் எங்கள் சகோதரியெல்லாம் படம் பார்க்க போகிறோம் ஸ்டார்டிங் எங்கள் கூட வந்தார் அவர் இன்டர்வியூக்கு இருந்தார் இன்டர்வியூ முடிச்சு எங்கள் கிளைமேஸ் ஆளே காணும் அவர் நான் வந்து கேட்குறேன் எங்கள்ப்பா முருகதாஸுக்கு கொஞ்சம் கூட்டினாருன்னு வரவே இல்லை எனக்கு கிளைமேஸ் உங்களுக்கு தெரியும் அது என்ன கிளைமாஸுன்ட்டு முருகதாஸுக்கு பயம் நானும் அக்கா என்ன சொல்லுவேன்ட்டு கேப்டன் தெரியும் கிளைமாஸு எனக்கு பிரச்சனை இல்லைப்பா நீ பிரேமா கிட்டையும் சுதீஷ் கேட்டுக்கும் எனக்கு கிளைமாஸ் எனக்கு ஓகே அவங்களுக்கு ஓகே என்ன ஓகே அப்படின்னு நான் தேடுறேன் இவர் ஆளே கிடையாது அப்புறம் இருந்து அப்படியே வராரு வந்து கட்டி பிடிச்சிட்டேன் கட்டி சூப்பர் கிளைமேக்ஸ் இதுதான் கிளைமேக்ஸ் அப்படி நானும் சொன்னேன் எங்கள் சொன்னாங்க அதுதான் ரமணா அதுக்கு முன்னாடி ரமணாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பி எல்லாம் பேசுவீங்க கேப்டன் வந்து பிஎன்சி ஹீரோ பிஎன்சி ஹீரோ அப்படின்னு ரமணா படம் வந்த உடனே ஏ சென்ட்ரல் ஹீரோ நம்ம கேப்டன் தான் ஏன்னா எனக்கு மெட்ராஸ் நிறைய இந்த நார்த் இந்தியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க அப்போ பார்த்தீங்கன்னா சக்தி தேட்டர் எல்லா படம் டிக்கெட் கேட்பாங்க நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ரமணா படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் டீ நான் வாங்கி கொடுத்தேன் மெட்ராஸுக்குள்ள எல்லாம் நார்த் இந்தியன்ஸுக்கு பிடிச்ச ஒரே படம் ரமணா தான் அளவுக்கு அந்த படம் ஓடியது அதுக்கப்புறம் படம் இட்டாச்சு அவர் வந்து சார் படம் எட்டு கொடுத்துட்றேன் கேப்டன் கல்யாணத்துக்கு கூட்டினு கேப்டன் சொன்னார் கல்யாணத்துக்குலாம் போனார் எப்படி பாடினாரு இல்லை நம்ம வாக்கு கொடுத்தாச்சு அவருக்கு போகணும் அப்படின்னு இதுக்கு போகணும் கள்ளக்குறிச்சி அவருடைய திருமணம் திருமணமாவது ஒரு பெரிய மாநாடு அது அந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து அவ்வளோ பேர் மாநாடு அப்போ கேப்டன் வந்து அவ்வளோ கூட்டம் ரசிகர் அவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல அப்போ வெளியே நம்முடைய ரசிக கேப்டனுடைய ரசிக மண்ட சார்பில் ஒரு வெளியே ஒரு ஸ்டேஜ் போட்டுருந்தாங்க அங்கே போய் சும்மா பேசினார் அரசியல் பேசினார் அங்கே தான் ஆரம்பித்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்கள் கல்யாணத்தில் அதனால கள்ளக்குறிச்சி எப்படியும் கள்ளக்குறிச்சி கூட்டு பண்ணியே ரெண்டு வாட்டி அங்கேயே நின்ட்டான் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் பத்தொன்பது கள்ளக்குறிச்சியிலே திக்கி வச்சுட்டீங்க அதே மாதிரி சசிகுமார் சார் சார் ஞாபகம் இல்லை தெரியல எனக்கு ரெண்டாயிரத்தில் வல்லரசு இட்டிருச்சு சார் வந்து இப்போ நரசிம்மா படம் ஷூட்டிங் போயி ப்ராசஸ் இருக்குது அப்போ சார் வந்து என்னை பார்த்தா இருப்போம் இருக்குது சார் உங்களுக்கு அப்போ வந்து ஏதோ படம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம் அது நடக்காமல் போச்சு ஸோ சசிகுமார் சார் அப்போ வந்து எங்களுக்கு பழக்கம் எங்கள் ஃபேமிலிக்கு நல்லா பழக்கம் விரைவில் வந்து சம்மு வச்சு படம் பண்ணுவார் எனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு பண்ணணும் அவரு எல்லாமே பசிங்க யானை சென்டிமெண்ட் கண்டிப்பா யானை வெற்றி தான் அது விநாயகர் இருக்கார் இல்லையா கண்டிப்பா அந்த படம் வெற்றி பெறும் எனக்கு ஒரு சந்தோஷம் சம்மு வந்து முதல் என்னுடைய ஹீரோ அவர் என்னுடைய நான் தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ண என்னுடைய கேப்டன் சிங்கர்ஸ்ட் என்னுடைய ஹீரோ அவர் நூறு படம் நடிச்சாலும் என்னுடைய ஹீரோ தான் அவர் இப்போ எல்லாம் இப்போ நான் வந்திருக்கோம் என்ன சுதீஷ் வந்து இப்போ பிரேமநாதன் வந்து அரசியல் பேச போவாங்க அப்படின்னு அரசியல் பேசுவோம் ஆனால் இந்த மேடை கிடையாது அதுக்கு வேறு மேடை இருக்குது இந்த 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 மேடை பொறுத்த வரைக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் அனைவரும் எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது கேப்டனை தூக்கி விட்டுட்டு நீங்கள் தான் அதனால் சண்முக பாண்டிய கேப்டன் இல்லை இன்னைக்கு அந்த மாதம் சொல்ற மாதிரி தாய் மாமன் அந்த முறையில் நான் நான் சண்முக பாண்டிய உங்கள் கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம் நல்ல இடத்துல அவர் வந்து சேர்க்க வேண்டியது என்று கேட்டு இந்த படத்தை இயக்கிய அன்பு அவர்கள் வந்து அவர் எனக்கு டைரக்டர் தெரியல எனக்கு இந்த படத்தை ப்ரொடீஸ் பார்த்து தெரியாது எனக்கு எல்லா விஷயமே அவர் தான் பார்க்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வெற்றி பெறும் இதே இடத்துல மீண்டும் உங்கள் அனைவரையும் அதாவது சண்முக பாண்டியனுடைய ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களையும் சினிமா அனைவரும் சேர்த்து ஒரு மாபெரும் வெள்ளி விழாவை நடத்துவோம் என்று கூறி மீண்டும் அந்த விழாவில் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்